ஹாய் நண்பர்களே, ஒரு சந்தோஷமான செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை வரப்போகுது. அதுக்கு பேரு பொங்கல். நல்ல விளைச்சலுக்கு நன்றி சொல்ல ஒரு அருமையான பண்டிகை. வண்ண வண்ண கோலம் போட்டு சுவையான சர்க்கரை பொங்கல் சமைச்சு எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம். நாலு நாள்ல இந்த பண்டிகையை கொண்டாடுவோம். இயற்கையும் மாடுகளையும் சூரியனையும் வணங்குற ஒரு பண்டிகை. முதல் நாள் போகி பண்டிகை. பழைய பொருட்களை எல்லாம் தீயில போட்டு புதுசா எல்லாம் ஆரம்பிப்போம். ரெண்டாவது நாள் தைப்பொங்கல். புது அரிசியில பொங்கல் வைப்போம். மூன்றாவது நாள் மாட்டுப் பொங்கல். நம்ம உழவு மாடுகளுக்கு நன்றி சொல்ல நாள். நாலாவது நாள் காணும் பொங்கல். எல்லாரும் சேர்ந்து ஊர் சுத்தி பார்த்துட்டு சந்தோஷமா இருப்போம். சந்தோஷம், ஒற்றுமை, நன்றியுண்டு எல்லாம் நிறைஞ்ச ஒரு பண்டிகை. எங்க வீட்டுல இருந்து உங்க வீட்டுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்க. இந்த வருஷம் உங்களுக்கு இனிப்பும் நிறைவும் நிறைஞ்ச வருஷமா இருக்கட்டும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.